அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்னைக்கு வரக்கூடிய கருட பஞ்சமி வழிபாட்டு. இந்த வழிபாடு நம்ம எப்போ செய்யறது, எப்படி செய்யறது, இந்த வழிபாட்டுக்கு முன்னாடி இன்றைய தினம் திங்கட்கிழமை இருக்கக்கூடிய நாக சதுர்த்தி வழிபாட்டை மேற்கொள்ள முடியாதவங்க, தவிர்க்க முடியாத காரணங்களால் நாக சதுர்த்தி அன்னைக்கு புத்துக்கு போய் பால் விட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வழிபட முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இந்த ஆன்மீக தகவலில் நம்ம பார்க்கலாம் வாங்க. வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கருட பஞ்சமி. இந்த நாளில் கருடாழ்வார் வழிபாடு, அம்பிகை வழிபாடு, வாராகி வழிபாடு, நாகம் வழிபாடு இதெல்லாம் சிறப்பான பலன்களை கொடுக்கும். தீராத நோய் நொடி பிரச்சனைகள் விலக, கண் திருஷ்டி விலகணும்னா, குடும்ப சாபங்கள் நீங்கணும், குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா, சகோதர சகோதரிகள் இடையே உறவு பலப்படணும், தைரியம் அதிகரிக்கணும் அப்படின்னா கருட பஞ்சமி அன்னைக்கு கருடாழ்வார் வழிபாடும் அம்பிகை வழிபாடும் நாகர்கள் வழிபாடும் ரொம்ப ரொம்ப மிக சக்தி வாய்ந்த பலனை கொடுக்கக்கூடியது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எளிமையான முறையில் இந்த கருட பஞ்சமியை நம்ம வீட்டில் இருந்தபடியே எப்படி வழிபாடு செய்யலாம், ஆன்மீகம் சார்ந்த சில தகவல்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த அன்னைக்கு அதிகாலை நம்ம வந்து வேலையிலேயே இருந்தது சீக்கிரமாகவே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு நம்ம விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். விரதம் ஆரம்பிக்கிறவங்க திங்கட்கிழமை அன்னைக்கு நாக சதுர்த்தி அன்னையிலிருந்தே விரதம் இருக்க ஆரம்பிச்சிடணும். முடியாதவங்க கருட பஞ்சமி அன்னைக்கும் விரதத்தை தொடங்கலாம். விரதம் இருக்கிறது அவரவர் ஆரோக்கியத்தை பொறுத்ததும் கூட அப்படின்னே சொல்லலாம். விரதம் இருக்க முடியல அப்படின்றவங்க சாதாரணமாக சைவ உணவை சாப்பிட்டும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம், தவறு கிடையாது. பஞ்சமி அன்னைக்கு அம்பிகை வழிபாடு, வாராகி வழிபாடு எல்லாம் சிறப்பான பலன்களை கொடுக்கும். கருடாழ்வார் வழிபாடு சிறப்பான பலனை கொடுக்கும்னே சொல்லலாம். இந்த நாளில் சில பேர் கௌரி விரதம் இருப்பாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஏன்னா கௌரி அம்பிகை வடிவம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட வீட்டில் இருக்கிற அம்மன் திருவுருவப்படத்தை சுத்தம் செஞ்சுக்கோங்க. சந்தன பொட்டு, குங்குமம் பொட்டு எல்லாம் வச்சு மல்லிகை பூவால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. ஒரு சிவப்பு நிற கயிற்றுல பத்து முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு ஒரு முடிச்சு போடும்போதும் அம்பிகையையும் கருடாழ்வாரையும் மனசுல நினச்சிக்கிட்டு உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னும் பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த கயிறை அம்பாள் முன்னாடி வச்சு அம்பாளுக்கு பாலால் செஞ்ச நெய்வேத்தியங்களை பிரசாதமாக வச்சுட்டு தூப தீப ஆராதனைகளை காண்பிச்சு இந்த வழிபாட்டை நீங்கள் வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. வழிபாட்டை முடிச்சுட்டு இந்த சிகப்பு கயிறை வீட்டில் இருக்கிறவங்க கையில் கட்டிடுங்க. இந்த கயிறை வந்து யார் ஒருத்தர் கட்டிக்கிறாங்களோ அவங்க மீது தேவையற்ற கண் திருஷ்டி விழாது, எதிர்பாராத விபத்துக்கள் நடக்காது, பாதுகாப்பான சூழல் அந்த இருக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை மாலை மாலை ஆறு மணிக்கு மேலே இரவு எட்டு மணிக்கு முன்பாக இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுருங்க. வேலைக்கு செல்பவர்களாக இருந்தால் கூட நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த வழிபாட்டை செய்யுங்க. அதோட இது எதுவுமே எங்களால் செய்ய முடியல அப்படின்னாலும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போயிடுங்க. அங்கே கருடாழ்வார் சிலை இருக்கும். அந்த கருடாழ்வார் சிலைக்கு இரண்டு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு கருடாழ்வாரை மூன்று முறை வலம் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் நினச்சது நடக்கும்.
அதே மாதிரி இன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு நாக சதுர்த்தி வழிபாட்டை எங்களால் இன்னைக்கு செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே படாதீங்க. உங்களுக்காக இன்னொரு வாய்ப்பும் காத்திருக்கு. கருட பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் அந்த வழிபாட்டை மேற்கொண்டு அந்த வழிபாட்டோடு சேர்த்து கருட பஞ்சமி வழிபாட்டையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். ஒருவருக்கு ஏன் இந்த நாக சதுர்த்தி வழிபாடு முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஒருத்தருக்கு அவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா, நடக்காம தடைப்பட்டிருக்கு அப்படின்னா, தாமதமானாலோ எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, ஏதாவது தோஷம் இருக்கா அப்படின்னு பார்க்க சொல்லுவாங்க நம்மளுடைய ஜாதகத்தை. ஸோ அது மாதிரி நாகதோஷம் அந்த மாதிரி சொல்கிறதா நாகதோஷம் அப்படின்னு சொல்கிறது. இந்த நாகதோஷத்தை சரி செய்யறதுக்கு பரிகாரங்களும் இருக்கின்றன. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பரிகாரம் தான் இந்த நாக சதுர்த்தி அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம். அந்த அன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணங்களால் பண்ண முடியலைங்க எங்களால் நாகர்கோவிலுக்கு போயிட்டு பூஜைலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பயப்படாதீங்க. கருட பஞ்சமி அன்னைக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வழிபாட்டை நீங்கள் அந்த அன்னைக்கு செஞ்சுக்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஏதாவது ஒரு நாகத்தை துன்புறுத்தி இருந்தாலோ அல்லது அடிச்சிருந்தாலோ நமக்கு நாகதோஷம் ஏற்பட்டிருக்கும். இதே போல் சில வம்சாவளியினருக்கு பார்த்தீங்கன்னா நாக சாபம் இருக்கும், அதனால நாகதோஷம் ஏற்பட்டிருக்கும். மேலும் ராகு கேதுவின் பாதிப்புகள் இருந்தாலும் நாகதோஷம் ஏற்படலாம். இப்படி ஏதாவது ஒரு ரூபத்தில் நாகதோஷம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாம் தடைப்பட்டு நின்றுடும்னே சொல்லலாம். அந்த தடையை நீக்க நாகதோஷத்தை நம்ம நிவர்த்தி செய்யணும் அப்படின்னா அதற்கு நாக சதுர்த்தி வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த வகையில் இன்னி இந்த அன்னைக்கு இன்னைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வந்திருக்கு இந்த நாக சதுர்த்தி. இன்றைய தினம் நம்மளால் வழிபட முடியலனாலும் பரவாயில்ல, நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதால கருட பஞ்சமியும் சேர்ந்து வந்திருக்கிறதால நீங்கள் நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை காலையில் பண்ண முடியாதவங்க ராகுகால நேரம் மூணு நாலரைன்னு சொல்லப்படுற அந்த நேரத்தில் நீங்கள் பஞ்சமி அன்னைக்கு போயிட்டு நாகர்கோள் இருக்கிற இடத்துல அந்த விநாயகர் எல்லாம் சேர்ந்து இருக்கிற இடத்துல நீங்கள் போயிட்டு நா நாகர்கள் இருக்கிற அந்த சிலைகளுக்கு பால் விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் செ விட்டுட்டு ஒரே ஒரு வெத்தலைப்பாக்கு பழம் வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அது சரியாகிடும். கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து நாகர் சிலை வழிபாடு செய்கிறவங்களா இருந்தால் பொதுவாக நாக வழிபாட்டை மேற்கொள்ளணும் அப்படின்னா ராகு காலம்தான் சிறந்தது. அதனால தான் நாளைக்கு செவ்வாய்க்கிழமையில வந்து நான் வந்து அந்த மூணு நாலரை டைம் உங்களுக்கு சொன்னேன். அந்த நேரத்தில் நீங்கள் போயிட்டு நாகர் சிலைக்கு ஏதாவது ஒரு நாகர் சிலையை செல செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல மஞ்சள் கலந்த தண்ணீரில் வந்து முதல்ல வந்து ஒரு நாகர் சிலையை வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் பால் இருந்தால் மட்டும் போதுங்க. ரொம்ப ஜாஸ்தியாக பால் வேணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா அந்த இடத்துல பால் விட்டால் சில இடத்துலலாம் கத்துறாங்க இப்போது. ஸோ மஞ்சள் தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் பால் ரெண்டு மூணு ஸ்பூன் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி தண்ணியில் நல்ல தண்ணியில் நல்லா அந்த நாகர் சிலையை அலம்பிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு நீங்கள் அபிஷேகம் செய்யணும் அப்படின்னா பால் மஞ்சள் தண்ணி இது எல்லாமே பூமியில் போய் சேரணுங்க. ஸோ அந்த சிமெண்ட்டு தர போட்டிருக்கிற அந்த இடத்துலலாம் பண்ணாதீங்க. அந்த நாகர் சிலைகள் வந்து மண்ணில் புதைச்சிருக்கிற மாதிரி இருந்தால் அந்த இடத்துல பண்ணுங்கள். மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். மண்ணில் இருக்கக்கூடிய அந்த நாகர் சிலையை இருந்து இருக்கக்கூடிய நாகர் சிலைக்கு இந்த அபிஷேகத்தை செஞ்சோம் அப்படின்னா சிறப்பு. அப்படி செய்தால் அந்த பாலையும் தண்ணீரையும் பூமி உறிஞ்சி கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால தான் அந்த சிமெண்ட் தர போட்ட இதிலலாம் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னேன். அந்த அபிஷேகம் செய்யப்பட்ட பாலும் தண்ணீரும் அடுத்தவங்களுடைய பாதங்களெல்லாம் படாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அபிஷேகம் செஞ்சுட்டு நாகர் சிலைக்கு மலர்களால் அலங்காரம் செஞ்சு, அதாவது கற்பூர தீப உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் ஏதாவது பண்ணிவிடுங்க. இனிப்பு நெய்வேத்தியம் வச்சுருங்க. வச்சுட்டு தூப தீப ஆராதனை காமிச்சிருங்க. காமிக்கும் பொழுது, வழிபாடு செய்யும் பொழுது எங்களுடைய முன்னோர்களோ அல்லது நாங்களோ உங்களுடைய வம்சாவளியினரை ஏதாவது துன்புறுத்தி இருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள், எங்களுடைய குடும்பம் தலை தோங்க அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கோங்க. விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க, இருக்க முடியாதவங்க கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்ய முடியாது அப்படின்றவங்க வீட்டிலேயே இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். வீட்டில் வந்து நாகர் சிலை இருந்தால் நாகர் சிலைக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லைன்னா, அதாவது எந்த தெய்வ படத்தில் நாகர் சிலை இருக்கோ அந்த படத்திற்கு முன்பாக பாலை நெய்வேத்தியமாக வச்சுக்கிட்டு அந்த பாலை எடுத்து கால் படாத, அதாவது ஒரு சின்ன கிணத்துல அந்த சிலைக்கு முன்னாடி அந்த, அதாவது சிலை இல்லை அப்படின்றவங்க அந்த திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெண்டு கிண்ணம் வச்சுக்கோங்க. அந்த சிலையாக நினச்சி நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணிடுங்க. அதற்கப்புறம் அந்த அபிஷேகம் பண்ண பாலை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டில் வந்து வளர்க்கக்கூடிய தொட்டிலில் கூட அந்த வந்து பாலை நீங்கள் விட்டுடலாம். அல்லது உங்கள் வீட்டில் வந்து மண்ணில் மண்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் செடி கொடிகள் வளர்க்குறீங்க அப்படின்னா அந்த மண்ணில் கால்படாத இடத்துல அந்த பாலை விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறதன் மூலியமா நாகதோஷம் நீங்கி வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கக்கூடிய நல்ல காரியங்கள் நடைபெறும் அப்படின்ற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.